liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிற்கு குடியரசுத் தலைவர் மூலமாக விளக்கம் கேட்டிருக்கு ஒன்றிய அரசு. அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சரியாக தான் கேட்டிருக்காரு, அவருக்கு ஒன்றும் தவறு இல்லை. அவர் என்ன சட்டத்துக்கு முரணாக எதுவும் கேட்கலையே, சட்டப்படி தான், அரசியலமைப்புப்படி தான் அவர் கேட்குறாரு. அதில் ஒன்றும் தவறு கிடையாது. முதலமைச்சரும் இல்லை, சட்டப்படி இந்த நாட்டோட குடிமகன் கேட்க வேண்டிய கேள்வி தான் அது. அது முதலமைச்சரும் கேட்டிருக்காரு, முதலமைச்சராக கேட்டிருக்காரு.
சரி, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சரியான கேள்வி. கலனுக்குரியது, அது கலனுக்குரியது நினைக்கிறேன், தவறுதலாக நினைக்கிறேன். முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு உத்தரவு போட்டு ஆளுநர் அது வந்து சமர்ப்பிக்கலைன்னா அது தவறு, ஆளுநர் தான். அங்கே வந்து மோடி ஆட்சி நடக்கிறதுனால நமக்கு சாதகமாக முதலமைச்சருக்கு எந்த இதுவும் நிதி ஒதுக்கிறதுனால தான் அவங்க வந்து மோடி என்ன சொல்றாரோ அதுதான் ஆளுநர் செய்கிறார். ஜனாதிபதி வந்து இது தனிப்பட்ட முறை, இது வந்து பொதுவான ஆள். அவர் வந்து மொத்த தமிழ்நாட்டை இல்லை, மொத்த ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்தையும் பாகுபாடியில் பார்க்கணும். அவர் இதையா இதுக்கு இன்வால்வ் ஆகுறாரு, சம்மந்தம் இல்லாத விஷயம் இது.
எழுதி எழுதி சரிதான். பட் திரும்ப கோர்ட்டுக்கு போவோம், திரும்ப நிலுவையில் போடுவாங்க, திரும்ப அப்பீலு, இப்படி தான் ஓடிட்டு இருக்கோம் ஃபார் எவர். கடைசி வரலாம் இப்படி தான் போவோம். அது அவங்க தான் ஆரம்பித்து வச்சாங்க. கோர்ட்டுன்றது ஆரம்பித்தது அவங்க தான் ஆரம்பித்து கோர்ட்டு மூலிமா எது நீ எது செஞ்சாலும் கோர்ட்டு அது கோர்ட்டில் இருக்குது, இது கோர்ட்டில் இருக்குது, இது கோர்ட்டு கொடுத்துருச்சு, கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இப்படி போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஆமாம், அது கோர்ட்டு ஆர்டர் எடுக்கணும். அந்த court must dismiss these people for ignoring or. ஆமாம், அந்த கோர்ட்டு வந்து கடுமையான உத்தரவு கொடுக்கணும், இவங்களை ரெண்டு பேரையுமே டெர்மினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு.
கோர்ட்டோட இது வந்து மீறது வந்து கண்டிப்பாக வந்து இவங்களை நியமிக்கிறது வந்து யாருன்னா ஜனாதிபதி தான், கரெக்டுங்களா? ஸோ ஜனாதிபதி வந்து இவங்களை நியமிக்கும் போது, ஸோ இதை மீறும் போது அவங்க அதுக்கான வந்து இதுவோ மெமோவோ இல்லை எதுவோ வந்து கண்டிப்பாக அது அவங்களுக்கு வரும். ஸோ அது வந்து வராமல் இருக்காது. ஸோ இதையும் மீறி வராமல் தடுக்க முடியும்னா அது வந்து மத்திய அரசால் மட்டும் தான் தடுக்க முடியும். ஸோ இதுக்கு எல்லாமே பின்பலம் எதை வேற ஏதாவது இருக்கும். ஸோ இதோட பேக்கப் ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால தான் அவர் ஸ்டில் மேபி ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஆப்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ப்ரையாரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவரோட ப்ரையாரிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரையாரிட்டிஸ், அதுக்கு செய்யறதுக்கு பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ மேபி இதோட அழுத்தங்கள் இது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் மேபி இருக்கலாம் மேபி. ஸோ அதுக்கான பேக்கப் வந்து மத்திய அரசுக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதால தான் அவங்க ஸ்டில் ப்ரொலாங் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஸ்டாலின் நடந்துக்கிறாரு. அது கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொன்னதோ அது பிரகாரம் நடக்குது. அது மீறி ஒரு புட்டு கூட நடக்கலையே. ஜனாதிபதிக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் மனுக்களை பார்த்து அனுப்பி வைக்கணும். சும்மா நீங்கள் இஷ்டத்துக்கு வைக்கக்கூடாது. மக்களுடைய ஆதரவோடு ஒரு கவர்மெண்ட் நடக்குன்னா அது ஒரு சட்டத்திட்டங்கள் முடியும் முடியாதுங்கிற ஒன்று திருப்பி அனுப்பணும். ஜனாதிபதிக்கு ஹைகோர்ட் அறிவுரை கூறியிருக்கு. இதில் என்ன நமக்கு என்ன கோபம் வருது? இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை. இந்திய சட்டத்தை சட்டப்பிரகாரம் தானே நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஜனாதிபதி என்ன அந்த மாதிரி சட்டம் இந்திய சட்டம் அந்த மாதிரி தான் பொருந்தும். எது சட்டமோ அதை கரெக்டாக நம்ம நீதியாக நடத்தணும். அதே இந்திய சட்டம் சொல்லுது. அம்பேத்கர் அப்படி தான் ஒத்து கொடுத்துருக்காரு. அரசியல் இது மன்னர் நாடு கிடையாது, ஜனநாயக நாடு. இந்தியாவிலே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. யாரையும் யாரையும் அது குறைக்கூடாது. அந்தந்த மதம் அவர்களுக்கு சட்டம் எப்படியோ அதான் கவர்னருக்கு என்ன வேலையோ அது, முதலமைச்சருக்கு என்ன வேலை, ஜனாதிபதிக்கு என்ன வேலை, சட்டம் பிரித்து கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் நடக்கணும். அதை மீறினா கோர்ட்டில் தலையிடும்.
கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்து இருக்குதோ, ப்ளஸ் எல்லா ரூல்ஸ் என்ன இருக்குதோ, அது he should follow the CM சொன்ன மாதிரி is a forwarding agent, postman மட்டும்தான் அவர். புரியுதா? இது வந்து இந்த சவுத்து மக்களை பிடிக்காதனால இவங்க செய்கிற எல்லா வகையான டார்ச்சர்ஸ். இது என்னென்ன டார்ச்சர் கொடுத்தாலும் நம்ம தமிழ், நம்ம சவுத்து மக்களுக்குள்ள எல்லாம் பனிஷ்மெண்ட்டாக இருக்குது. இதை வந்து அந்த ஒரு ஏஜ், அந்த ஒரு பொசிஷனே தேவையில்லை. They should get rid of this governor position.
அதாவது கோர்ட்டே அவமதிப்பு, சுப்ரீம் கோர்ட்டே அவமதிப்பாருன்னு நினைக்கிறேன் நாங்கள். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் நல்லா முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு பாதையை முன்னேற்ற, அது தடங்கள் படுத்துக்காக அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு அநியாயம் நடக்குது, நியாயம் கிடைக்கவில்லை. அதுக்கு தான் முதலமைச்சர் பாடுபடுறாரு. என்ன காரணம்னா, தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் அவர் ஒரு மெஜாரிட்டி நல்லா இருக்குது, இங்கே நம்ம மக்களுக்கு நல்லா நல்லா சேவை செய்கிறாரு. அதனால் அது வந்து தவறுதலாக அவரை யூஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. ஆனால் அது நடக்கலை, முதலமைச்சர்கிட்ட நடக்கலை, ஒத்து வரல. அதான் அவர் அது மாதிரி நினைக்கிறாங்க.
இல்லை, அதுதான் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அதையும் கவர்னர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் மறுபடியும் சட்ட நடவடிக்கைக்கு தான் போகணும். கவர்னர் வந்து இதை வேணும்னே செய்கிறது தான், இதை வேணும்னு இல்லை. அவர் வந்து இந்த ஆட்சிக்கு இடையூறு கொடுக்கணுங்கிறதுக்காக செய்கிறாரு. அது அப்புறம் சட்ட போராட்டம் தான். அப்புறம் அதுக்கும் மீறலைன்னா மக்கள் போராட்டமாக அது மாறும். இவரை அப்புறம் வேறு மாதிரி இருக்கும். மக்கள் அப்புறம் திரண்டு இவரை எதிர்ப்பாங்க, இங்கே மாற்ற சொல்லி. அதான் நடக்கும். அதாவது ரொம்ப சிறுபுள்ளத்தனமாக நடந்துக்கிறார். ரொம்ப சும்மா என்னன்னு எவ்வளோதான் கவர்னர்கள்லாம் இருந்திருக்காங்க. எனக்கு 70 வயசாகுது, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் இவர் மாதிரி யாருமே இது வரைக்கும் நடந்துக்கிட்டு ரொம்ப சிறுபுள்ளத்தனமாக நடந்துக்கிறார் கவர்னர். ஆமாம், அவர் அதாவது அழிச்சாட்டியமாக தான் சொன்னது தான் அப்படிங்கிற மாதிரி. சிறு குழந்தை என்ன தன்னோட அடம் பிடிக்கும், இதுதான் நான் செய்வேன்னு அதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிதான். ஆமாம், இது ஒன்று ஒன்று கோர்ட்டுக்கு போனால் மக்களோட நலத்திட்டங்களை பார்க்கணும், அரசாட்சி பண்ணணும்ல. இவரே என்ன பண்ணுறாரு, இவர் தடங்கல் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா என்ன பண்ணுறது? இந்த கவர்னரை உடனே மாற்றணும். ஆமாம், மத்திய அரசாங்கம் அதான், மக்களோட இதே அதான்.
கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்லிச்சுன்னா அதை கோர்ட்டில் நம்ம மதிச்சாகணும். அது எதுவும் மாற்றம் இருந்தாக்கா நீங்கள் சட்டத்தை தான் மாற்று திருப்பணம் தவிர கோர்ட்டை குறை சொல்லக்கூடாது. ஜெயலலிதா தீர்ப்புக்கு என்ன சொன்னார் குமாரசாமி, அந்த மாதிரி அவ்வளோ சொத்துலாம் சேர்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்து ரிலீவ் பண்ணிட்டார். அப்புறம் கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணாங்க, அது தீர்ப்பு தப்பு, இந்த தீர்ப்பு தான் சரின்னு சட்டத்தை நிலைநாட்டினாங்க. அது மாதிரி நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும். ஜனாதிபதி ஒரு கோர்ட்டில் லாயர் வச்சு பேசி இல்லை சட்டத்தை திருத்துறதுக்கு மசோதாவை கொண்டு வரலாம். அதை விட்டு போட்டு ஒரு முதலமைச்சர் மிரட்டுற மாதிரிலாம் பேசுறது நல்லா இல்லை. அது சட்டத்துக்கு உட்பட்டது இல்லை, அது வன்மையாக கண்டித்துக்குது.
இல்லை, ஹைராக்கின்னு ஒன்று இருக்குது. ஸோ முதலமைச்சர் டேரெக்டாக கேட்க முடியாது. ஹைராக்கியில் வந்து ஜட்ஜி கேட்கலாம். ஸோ ஆஸ் அ முதலமைச்சர் வந்து டேரெக்டாக வந்து பிரசிடெண்ட்டாக கேட்க முடியாது. பட் சீஃப் ஜஸ்டிஸ் கேட்கலாம், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கேட்கலாம், அவங்களுக்கு ஹைராக்கி இருக்கு. பட் ஆஸ் அ மினிஸ்டராக இருந்தால் கூட பதில் கடிதமாக இருந்தாலும் அது ரிப்ளை பண்ணக்கூடிய இது வந்து ரிப்ளை பண்ணுற அதிகாரம் வந்து இவங்களுக்கு தான் இருக்கு, ஜஸ்டிஸ்க்கு தான் இருக்கு. முதலமைச்சருக்கு கண்டிப்பாக கிடையாது. அதை கேட்கறதும் முடியாது. கேட்டாலும் இது மாதிரி ஒரு பதில் தான் வரும் கண்டிப்பாக.
அப்படின்னா because அவரும் அவங்களோட ஆள் தானே, அப்பாயிண்டடு, பர்சனலி அப்பாயிண்டட் பீப்புள் தான் அந்த பிரசிடெண்ட்டும். So is oblige to question the other people on their behalf. பண்ணத்தான் கூடாது. எங்கே இருக்குது இது? நீதி செத்து போச்சு இந்த நாட்டில். மக்கள் கேள்வி கேட்கறது இல்லை. இவிஎம் மெஷின் எடுத்தால் எல்லாம் சரியாகும். Only solution should throw out the EVM in the garbage.
இந்திய அரசியலமைப்பில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் இது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அரசியல்வாதிகள்லாம் எப்படி வேணாலும் இருக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டு தான் எல்லா முடிவும் பண்ணுறதா இருக்குது. அதனால ஜனநாயகத்தை பாதுகாக்கிறத சுப்ரீம் கோர்ட்டுக்கு முக்கியமான பங்கு இருக்குது அரசியல் சாசனப்படி. அதனால சுப்ரீம் கோர்ட்டு சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் எல்லாரும். ஆமாம், இந்திய குடிமகன் தானே, ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரும் இந்திய குடிமகன் தான், அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டவர் தான். அவர் அதுக்கு தகுந்தாப்புல தான் நடக்கணும். அதான் சரியாக தான் கேட்டிருக்காரு, அவருக்கு ஒன்றும் தவறு இல்லை. அவர் என்ன சட்டத்துக்கு முரணாக எதுவும் கேட்கலையே, சட்டப்படி தான் அரசியலமைப்புப்படி தான் அவர் கேட்குறாரு. அதில் ஒன்றும் தவறு கிடையாது. முதலமைச்சரும் இல்லை, சட்டப்படி இந்த நாட்டோட குடிமகன் கேட்க வேண்டிய கேள்வி தான் அது. அது முதலமைச்சரும் கேட்டிருக்காரு, முதலமைச்சராக கேட்டிருக்காரு.
மேபி அவரோட சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்றது தெரியல. ஜனாதிபதி that means நம்மளோட கவர்னரோட இது, அவரோட டைம் ஷெட்யூல், அவருக்குன்னு சில இது இருக்கும், எல்லாம் என்னென்ன பண்ணணும் செக் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து அந்த ஃபைலை மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் அப்படி இருக்காங்க அப்படின்னா மேபி அதுக்கான பின்னணிகள் வந்து ஏதாவது அரசியல் கட்சிகளோட அழுத்தங்கள் இருக்கலாம். ஓகே, அப்படி இல்லை ஒரு ஆப்ஷன். ஆப்ஷன் 2 வந்து அவரோட டைம் ஷெட்யூல் வந்து ஏதாவது ப்ரியாரிட்டி ஃபைல்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இதை பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஸோ இவங்க கொடுக்குறாங்கன்றதுக்காக, தமிழக அரசு சொல்லுதுன்றதுக்காக, அவங்க கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்காக கவர்னர் வந்து டக்குன்னு பண்ண முடியாது. ஸோ இது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்க முடியும். ஒன்று அரசியலோட பின்பலம் மூலியமாக அழுத்தங்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவரோட ப்ரையாரிட்டிஸில் வந்து இது எத்தனாவது இதில் இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ அது பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ இது வந்து உடனே வந்து கவர்னர் வந்து முடிவு எடுக்கிற வரைக்கும் நம்ம தமிழக அரசு வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ ஹைகோர்ட் அதை சொல்லியிருக்கிறதுனால மேபி கொஞ்சம் விரைவாக அது வந்து முடிவெடுப்பாங்க, அவ்வளவுதான்.